யாராவது ஒருத்தர் ஊருக்குள்ளே போய் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம கேம்பை பற்றி எடுத்து சொல்லி எல்லாத்தையும் வந்து காய்ச்சல் இருக்கான்னு இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிட்டு போக சொல்லுங்கள். ஓகே, இம்மீடியட்டாக போய் யாராவது இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
டாக்டர், நான் எல்லா வீட்டுக்கும் போய் நம்ம கேம்பை பற்றி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன் டாக்டர்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வில்லேஜஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடுவாங்க. அதில் சில பேர்த்துக்கு ஃபீவர் இருக்கலாம், சில பேர்த்துக்கு இல்லாமல் இருக்கலாம். ஃபீவர் இருக்கிறவங்களையெல்லாம் டென்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபீவர் இல்லாதவங்களையெல்லாம் அப்படியே வெளியிலேயே வச்சு அனுப்பிச்சி வச்சிடுங்க. ஓகே கம்பவுண்டர், எல்லாம் புரியுதுல்ல?
டாக்டர், ஃபீவர் இருக்கா இல்லையாங்கிற டெஸ்ட் எல்லாம் வெளியில் வச்சு எடுத்துக்கலாம்ல டாக்டர்?
கரெக்டாக சொன்னீங்க. வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வெளியிலேயே சேரை போட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிடுங்க.
டாக்டர், ஃபர்ஸ்ட் பேஷண்ட் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் டாக்டர். பார்த்தாலே தெரியுது டாக்டர், பயங்கர ஃபீவராக இருக்கு டாக்டர்.
என்ன
இவங்களை நான் வீட்டில் போய் பார்க்கும்போது பயங்கரமாக இருமிட்டு இருந்தாங்க டாக்டர். கண்டிப்பாக இது மர்ம காய்ச்சலாக தான் இருக்குன்னு சொல்லி கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன் டாக்டர்.
என்னம்மா நீங்கள் இவ்வளோ இருமிட்டே வர்றீங்க? டாக்டர் கிட்ட எல்லாம் போகிற பழக்கம் இல்லையா?
அட என்னம்மா நீங்கள், எங்கள் வீடு பழைய வீடு, ரசம் தாளிச்சுக்கிட்டு இருந்தேன். வெளியில் போக போகாமல் ஒரே இருமலாக போச்சு. இந்த அம்மா என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அங்கே ரசம் என்னாச்சு சாதம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல டாக்டர். இவங்க பொய் சொல்கிறாங்க டாக்டர். இவங்க வந்து நான் பார்த்தப்ப பயங்கரமாக இருமிட்டு இருந்தாங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க டாக்டர், அவங்களுக்கு கண்டிப்பாக காய்ச்சல் இருக்கும். அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
சரி இருங்கம்மா, ஒரு தடவை ஃபீவர் மட்டும் செக் பண்ணிக்கலாம் சரியா? அசையாமல் இருங்க, நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. இன்னும் நல்லா இழுத்து விடுங்க. அப்படிதான், இருமாதீங்கம்மா, அப்படியே நல்லா இழுத்து விடுங்க. சிஸ்டர், இவங்களுக்கு ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ணுங்க.
உங்கள் ஊரில் நிறைய பேத்துக்கு மர்ம காய்ச்சல் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குமா, அதனால தான் ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் நாங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். அசையாமல் இருங்க, ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ணணும்.
என்ன சிஸ்டர், ஃபீவர் இருக்கா இல்லையா?
அசையாமல் இருங்கம்மா, சரியாக தெர்மோமீட்டர் வேலை செய்ய மாட்டேங்குது பாருங்க. டாக்டர், ஃபீவர் இல்லை டாக்டர், 98.3 தான் இருக்குது. நார்மல் பாடி டெம்பரேச்சர் தான். இவங்களுக்கு ஃபீவர் சுத்தமாக இல்லை டாக்டர்.
சரி, நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போகலாமா?
இதைத்தான் நானும் சொன்னேன். என்னோட ரசம் என்னாச்சுன்னே தெரியல டாக்டர். அடுத்த பேஷண்ட் வந்துட்டாங்க டாக்டர். டாக்டர், இவங்க வீட்டுக்கு போய் நான் பார்க்கும்போது இவங்க வீட்டுக்குள்ளேருந்து ஐயோ அம்மா காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு கத்திட்டு இருந்தாங்க டாக்டர். அதான் கையோட கூட்டிட்டு வந்துட்டேன் டாக்டர். கண்டிப்பாக இவங்களுக்கு ஏதோ பெரிய ப்ராப்ளம் நினைக்கிறேன்.
என்னம்மா சிஸ்டர் சொல்கிறது உண்மைதானா? உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? உங்கள் ஊரில் நிறையா வந்து காய்ச்சல் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குமா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நாங்கள் ஒரு பெரிய டீமாக வந்திருக்கோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் சால்வ் பண்ணிவிடுவோம். அட என்ன டாக்டர் நீங்கள், நான் வந்து டிவியில் எதிர்நீச்சல் சீரியல் பார்த்துட்டு இருந்தேன். அதில் அவள் புருஷன் பயங்கரமாக கொடுமை பண்ணி அவள் தான் டாக்டர் கத்திட்டு இருந்தா. கத்துனது நான் இல்லை. என்னம்மா சொல்கிறீங்க, சீரியல் பார்த்து கத்திக்கிட்டு இருந்தீங்களா? சிஸ்டர் நீங்கள் அழுதுதா சொல்கிறாங்களே.
டாக்டர், இவங்களை நம்பாதீங்க டாக்டர். நான் உள்ளே போய் பார்க்கும்போது தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தாங்க டாக்டர். அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்காம கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். இவங்களை டெஸ்ட் பண்ணி பார்த்தரலாம் டாக்டர்.
அட என்னம்மா நீங்கள், சரி ஃபீவர் இருக்கான்னு தெர்மோமீட்டர் வச்சு செக் பண்ணி பாருங்க.
அந்த ஹீரோயினை நினச்சிதான் டாக்டர் நான் அழுதுகிட்டு இருந்தேன். இவங்க என்ன ஏதுன்னே கேட்காம கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ஃபீவரும் இல்லை ஒன்றும் இல்லை, அனுப்பிச்சி வைங்கம்மா.
என்னது இது, ஊரில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இந்த வீடு மட்டும் கதவு பூட்டியே இருக்கே. நம்ம எதுக்கும் போய் தட்டி பார்ப்போம். உள்ள யாராவது இருக்கீங்களா?
நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கோம், வெளியில வாங்க.
எங்க வீட்டுக்குள்ள யாரும் இல்ல, நீங்க போயிட்டு அப்புறமா வாங்க.
என்னது இது, வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே இல்லைங்கிறாங்க. தம்பி வெளியில வாங்க, உங்க ஊர்ல மர்ம காய்ச்சல் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதை டெஸ்ட் பண்றதுக்காகத்தான் நானும் டாக்டர்ஸும் வந்திருக்கோம். வெளியில வர போறீங்களா இல்லையா?
என்ன வேணும் உங்களுக்கு? எங்க வீட்டுலதான் யாரும் இல்லைன்னு சொல்றேன்ல.
யாரும் இல்லையா? தம்பி நீ தான் இருக்கியில்ல, உங்க வீட்டில் இதுக்கு மேலே வேற யார் யார் இருக்காங்க? எல்லாரும் எங்க கேம்புக்கு வந்து காய்ச்சல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்காக தான் நானும் டாக்டர்ஸும் வந்திருக்கோம். இப்போ நீங்க வரலைன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிடும், புரியுதா?
எங்க வீட்டுல எல்லாம் யாருக்கும் காய்ச்சல் தலைவலி ஒன்னும் இல்ல. அப்படியே வந்தாலும் நாங்க வேற எங்கேயாவது போய்க்குவோம், நீங்க போயிட்டு வாங்க.
என்னது இது, டாக்டர்னு சொன்ன உடனே ஓடிட்டான். எதுக்கும் நம்ம போய் சீனியர் டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இவனை பார்த்தாலே சந்தேகமா இருக்கு. டாக்டர் டாக்டர், அங்க ஒரு பையன் நான் போய் இன்ஃபார்ம் பண்ணோன்னே ஓடிட்டான் டாக்டர். வீட்டுக்குள்ள யாரோ நிறைய பேர் இருக்காங்க, ஆனா கேட்டா வீட்டுக்குள்ள யாருமே இல்லைன்னு பொய் சொல்றான் டாக்டர்.
கம்பவுண்டர், சீக்கிரமா போய் அந்த பையன் எங்க இருந்தாலும் போய் பிடிச்சிட்டு வாங்க போங்க. சிஸ்டர் சொல்றதை பார்த்தா அந்த பையனுக்கு ஃபீவர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஊசிக்கு பயந்து தான் அவன் எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான். அவன் எங்க இருந்தாலும் போய் பிடிச்சிட்டு வாங்க போங்க. அதோட அவன் வீட்டில் யார் யார் இருக்காங்க எல்லாத்தையும் போய் கூப்பிட்டு வாங்க போங்க.
என்ன விடுங்க, என்ன எதுக்கு புடிச்சு இழுத்துட்டு இருக்கீங்க? எனக்கு காய்ச்சலும் இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப என்ன விட போறீங்களா இல்ல எங்க பாட்டியை கூப்பிட்டுமா?
டேய், வர சொன்னா வரமாட்டா. டாக்டர், இவன் என்னை பார்த்தோன்னே ஓடுறான் டாக்டர். சிஸ்டர் சொன்ன மாதிரி இவன் என்னை பார்த்தோன்னே காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டான் டாக்டர். இவனை தேடி கண்டுபிடிச்சி பிடிக்கிறக்குள்ளேயே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தொட்டாலே உடம்பு கொதிக்கிற மாதிரி இருக்கு. இவனை செக் பண்ணி பாருங்க, இவனுக்கு கண்டிப்பா காய்ச்சல் இருக்கும்.
நீங்க சீக்கிரமா போய் உங்க வீட்டில் யார் யார் இருக்காங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க போங்க. டேய் தம்பி, கூப்பிட்டா வரமாட்டியா? எங்கேயாவது எந்திரிச்சு போலான்னு பார்த்தா பெரிய ஊசியா போட்டுருவேன்.
எனக்கு டாக்டர்னாலே அலர்ஜி, ஊசினாலே சுத்தமா பிடிக்காது, அதனால தான் ஓடுனேன். என்னை எதுக்கு இப்படி துரத்தி புடிச்சிட்டு வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க?
டாக்டர் டாக்டர் பாருங்க டாக்டர், அவனை பார்த்தாலே ஃபேஸ் டல்லா இருக்கு. அவனுக்கு பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்துடலாம், காய்ச்சல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சிஸ்டர், நீங்கள் தேவையில்லாமல் பேசாமல் தெர்மோமீட்டர் எடுத்து முதல்ல அவனுக்கு ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இப்படி தான் நீங்கள் பேஷண்ட்ஸை பிடிச்சிட்டு வரீங்க, பார்த்தா யாருக்கும் காய்ச்சல் இல்லை.
தம்பி அசையாம உட்காரு, அப்பதான் காய்ச்சல் இருக்கா இல்லையான்னு நல்லா தெரியும்.
நான் தான் காய்ச்சல் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, எதுக்கு தேவையில்லாம என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு காய்ச்சலும் இல்ல ஒன்னும் இல்ல, என்ன விளையாட போக விடுங்க.
ஐயோ டாக்டர், இவனுக்கு பாருங்க ஃபீவர் 103 டிகிரி இருக்கு டாக்டர், பயங்கரமான காய்ச்சலா இருக்கு.
My God, அப்போ நம்ம சந்தேகப்பட்டது சரியாக தான் போச்சு. இந்த பையன் காய்ச்சலுக்கு பயந்துட்டு தான் ஓடி இருக்கான். இரு தம்பி, மூச்சு கூட பயங்கரமாக வாங்குற மாதிரி இருக்கே. டேய் தம்பி, ஃபீவர் உனக்கு 103 டிகிரி இருக்கு, பல்ஸ் வேற கம்மியாக இருக்கே.
எனக்கு ஒரு வாரமா காய்ச்சலா தான் இருக்கு. எங்க வீட்ல எல்லாம் இதை பத்தி நான் யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை.
டாக்டர் இவன் சொல்றதை நம்பாதீங்க, வீட்டில் இவனை தொட்டு பார்க்காமையா இருந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஃபீவர் இருக்கும் டாக்டர்.
எங்க வீட்ல எல்லாம் யாருக்கும் தெரியாது. நான் ஒரு வாரமா தோட்டத்துல தான் தங்கிட்டு இருக்கேன்.
என்னது, என் பேரனுக்கு காய்ச்சல் அடிக்குதா? என் பேரனை எங்க தூக்கிட்டு போயிருக்கீங்க? டே சிண்டு, சிண்டு உனக்கு என்னடா ஆச்சு? டாக்டர் அம்மா, என் பேரனை கூட்டிட்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவனுக்கு காய்ச்சலும் இல்லை ஒன்றும் இல்லை.
வாங்கம்மா, நீங்கள் தான் இவனோட பாட்டியா?
பையனுக்கு ஒரு வாரமாக காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்கிறான். வீட்டில் நீங்கள் சுத்தமாக அவனை கவனிக்கிறது இல்லையா?
என்னது ஒரு வாரமா காய்ச்சலா? என்கிட்ட விடுங்க டாக்டர், நான் ஒரு கசாயம் போட்டு கொடுத்தா அவனுக்கு டக்குன்னு சரியாயிடும்.
பாட்டி, எனக்கு கசாயமும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், நீங்க பேசாம இருங்க பாட்டி.
இங்கே பாருங்கம்மா, உங்கள் பேரனுக்கு பயங்கரமாக காய்ச்சல் அடிக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கசாயம் எல்லாம் கொடுத்தா சரியாகாது, புரியுதா? அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நான் நல்லா டெஸ்ட் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்க எல்லாத்தையும் கூப்பிடுங்க, எல்லாத்தையும் செக் பண்ணணும்.
என் பையனை தூக்கிட்டு போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? டே சிண்டு, சிண்டு, என்னடா இது? டாக்டர்மா, எதுக்கு இப்போ என் பையனை தூக்கிட்டு வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறீங்க?
சிஸ்டர், என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த பையனுக்கு 103 காய்ச்சல் இருக்குது. அவங்கள முதல்ல தள்ளி நிற்க சொல்லுங்கள் சிஸ்டர்.
பாத்தீங்களா ஆத்தா, என் பையனையே என்ன தொட விட மாட்டேங்கிறாங்க. இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? நீ பேசாம இருடி. எப்ப பார்த்தாலும் வீட்டில் சீரியல் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற. உன் பையனுக்கு ஒரு வாரமா காய்ச்சல் அடிக்குதாமா, நீ வந்து கண்டுபிடிக்காம வெளியூர்ல இருந்து வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. டாக்டரம்மா, நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணி குணப்படுத்துங்க.
நீங்கள் ரெண்டு பேர் முதல்ல உட்காருங்க. உங்களுக்கும் காய்ச்சல் செக் பண்ணி பிளட் டெஸ்ட் எடுக்கணும். உட்காருங்கம்மா.
ரெண்டு பேரும் அசையாம இருங்க. உங்க ரெண்டு பேத்துக்கு முதல்ல காய்ச்சல் செக் பண்ணிடுறேன். அப்படி காய்ச்சல் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே பிளட் டெஸ்ட் எடுத்து என்ன வைரஸ்னு கண்டுபிடிச்சி நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஓகே, காய்ச்சல் இல்லை டாக்டர். இந்த பேஷண்ட்டுக்கு வந்து காய்ச்சல் இல்லை டாக்டர், 98.3 தான் இருக்குது. பாட்டிமா, நீங்கள் அசையாமல் இருங்க. உங்களுக்கு காய்ச்சல் இருந்துச்சுன்னா உங்களுக்கும் பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும். டாக்டர், இவங்களுக்கும் காய்ச்சல் இல்லை.
Very good. அப்போ பையன் சொன்ன மாதிரி பையன் ஒரு வாரமாக தோட்டத்தில் தான் தங்கியிருக்கான். இந்த பையன் கூட யார் க்ளோஸாக இருந்தாங்க 1 வீக்கா? வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க, எல்லாத்துக்கும் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்.
என் பேர வயசுலயே இன்னும் 4-5 குழந்தைங்க எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க.
My God, இந்த பையன் கூட சேர்ந்து 5 பேர் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஃபீவர் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சிஸ்டர், எல்லாத்துக்கும் ஃபீவர் செக் பண்ணுங்க. இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ்னு தெரியும்ல, அதை உடனடியாக பண்ணுங்க.
எனக்கு எதுக்கு இதெல்லாம் செக் பண்றீங்க? எனக்கு காய்ச்சல் எல்லாம் எதுவுமே இல்லை. டாக்டர், டாக்டர், இவங்களுக்கு 103 டிகிரிஸ் ஃபீவர் இருக்கு டாக்டர். எனக்கும் அப்படின்னா காய்ச்சல் இருக்குமா? காய்ச்சல் இருந்துச்சுன்னா ஊசி போடுவீங்களா? பயமா இருக்கு எனக்கு. My God doctor, இந்த பொண்ணுக்கு 103 டிகிரிஸ் இருக்கு. இவங்க எல்லாரும் ஒண்ணா சுத்துனதுனால எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எனக்கெல்லாம் இருக்காது. நான் இவங்க 4 பேர்த்தோட படுக்கவே மாட்டேன், தனியாக தான் படுப்பேன்.
டாக்டர், இந்த சின்ன பையன் சொன்ன மாதிரி இவனுக்கு ஃபீவர் இல்லை டாக்டர், 98.3 தான் இருக்கு.
ஓகே, கடைசியாக அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கு பாருங்க, அந்த பொண்ணுக்கும் செக் பண்ணி பாருங்க.
நான் சிண்டு பக்கத்துல தான் படுத்துட்டு இருந்தேன். My God doctor, இந்த பொண்ணுக்கு 103 இருக்கு. அப்ப 5 பேர்த்துல 4 பேர்த்துக்கு பாசிட்டிவா இருக்கு டாக்டர்.
4 பேர்த்துக்கு இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
நான் தான் சொன்னேன் இல்லை எனக்கு ஃபீவர் இருக்காதுன்னு. நான் தான் எப்பவுமே இவங்க கூட படுக்க மாட்டேனே. நான் போயிட்டு வரேன் டாக்டர்.
ஓகே, நீங்கள் 4 பேர் திரும்பி நில்லுங்க. உங்கள் 4 பேர்த்துக்கு ஒரு சூப்பரான gift கொடுக்க போகிறோம்.
என்ன gift doctor கொடுக்க போறீங்க? எங்க எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுக்க போறீங்களா?
ஆமா, சாக்லேட், பிஸ்கட், ஐஸ்கிரீம், கேக்குன்னு எல்லாம் கிடைக்கும். எல்லாம் திரும்பி நிக்கணும். நாங்க சொல்ற வரைக்கும் யாரும் திரும்பக்கூடாது, ஓகேவா?
சிஸ்டர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன பண்ணணும்னு தெரியாதா? அந்த சாக்லேட், பிஸ்கட், கேக் எல்லாத்தையும் எடுங்க.
சாரி டாக்டர், நீங்கள் சொன்ன உடனே நானே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். உனக்கு கேக் எடுத்தாச்சு, உனக்கு சாக்லேட் எடுத்தாச்சு, உனக்கு பிஸ்கெட் எடுத்தாச்சு, கடைசியாக உனக்கு வந்து ஐஸ்கிரீம் எடுத்தாச்சு. நாங்கள் சொல்கிற வரைக்கும் யாரும் திரும்பக்கூடாது. ஹை சிண்டு அண்ணா, இன்னைக்கு நமக்கு கேக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் கிடைக்க போகுது. ராகுலுக்கு ஒன்றும் கிடைக்காது. டாக்டர் டாக்டர், நாங்கள் திரும்பலாமா டாக்டர்? ரெடி ஆயிடுச்சா டாக்டர்?
நோ நோ நோ, நாங்கள் சொல்கிற வரைக்கும் யாரும் திரும்பக்கூடாது. சிஸ்டர்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆளுக்கு ஒரு கேக்காக எடுங்க கையில். My God sisters, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு இந்த ஆர்டினரி மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்க? வைரல் ஃபீவருக்கு ஹைடோஸ் மெடிசன் ஒன்று இருக்கும் பாருங்க, அதை எடுங்க. ஒரு வாரமாக ஃபீவர் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்போ கண்டிப்பாக வைரல் ஃபீவராக தான் இருக்கும்.
சாரி டாக்டர், எல்லாமே நீங்கள் கோட் வேர்டாக பேசுகிறதால எங்களுக்கு எதுவுமே டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஹை டோஸே போடுறேன் டாக்டர். பட் இது போட்டால் பயங்கரமாக பெயினாக இருக்குமே, கத்துவாங்க டாக்டர், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
ஒருத்தர் கத்துன உடனே பயம் மற்றவங்க எல்லாரும் சுதாரிச்சுக்குவாங்கன்னு சொல்லி தான் 4 சிஸ்டர்ஸும் அட் அ டைமில் 4 இன்ஜெக்ஷனை எடுத்து அட் அ டைமில் குத்துங்க. கத்துனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ரெடி ஸ்டெடி கோன்னு சொல்லும்போது குத்திருங்க, புரியுதா?
டாக்டர் என்ன டாக்டர் எல்லாருமே மெதுவா பேசிட்டு இருக்கீங்க? எங்களுக்கும் கேக்குற மாதிரி பேசுங்க டாக்டர், ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
லாஸ்ட் 2 மினிட்ஸ் தான். ஓகே சிஸ்டர்ஸ் எல்லாரும் ரெடியா? Ready steady go.
ஆ doctor வலிக்குது டாக்டர், ஐயோ அம்மா வலிக்குது டாக்டர். என்ன டாக்டர் பண்ணீங்க? ஊசி குத்திட்டீங்களா? ஐயோ எனக்கு பயங்கரமா வலிக்குது. அப்ப கேக்கு கொடுக்க மாட்டீங்களா? கேக்கு குடுக்கறேன்னு சொல்லி எல்லாரும் எங்களை நல்லா ஏமாத்திட்டீங்க. நாங்க போன வாரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், அதுலதான் காய்ச்சல் வந்துச்சு.
அச்சச்சோ, என்ன டாக்டர் இது? ஐஸ்கிரீம் சாப்பிட்டதால தான் ஃபீவர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இது தெரியாமல் நம்ம வந்து ஹை டோஸ் போட்டோமே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மேல தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய பார்பிடால் ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருப்போம். அதை ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.